கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 26வது அதிகாரம் 3வது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். பிரியமானவர்களே, யாருக்கு பூரண சமாதானம்? யாருக்கு தேவனுடைய பாதுகாப்பு? அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவர்களாய் இருந்து அவரையே நம்பியிருக்கிறவர்களுக்கே பூரண சமாதானமும் தேவனுடைய பாதுகாப்பும் காணப்படும். எனவே ஏசாயா புத்தகம் 26:3 பிரகாரம் நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதுடையவனாகவும் உம்மையே நம்பியிருக்கிறவனாகவும் எங்களை நீர் மாற்றுவீராக. எங்களுக்கு பூரண சமாதானத்தை தருவீராக. ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பை எங்களுக்கு தருவீராக. இப்பொழுதும் இந்த ஜெபத்தை வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் பூரண சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் உம்முடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதுடையவர்களாகவும் உம்மீதே தம்முடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறவர்களாகவும் காணப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.